Hi friends, welcome to S H Samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும் என்று கடவுளை வேண்டி கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு குக்கிங் வீடியோ எதுவும் இல்லை. trending இல் இருந்த ஆக்டர் குஷ்புவோட அழகோட ரகசிய ஒயில் ஒன்று செய்து காட்ட போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த பியூட்டி ஆயில் செய்கிறதுக்கு வந்து ஒரு நீள carrot ஒன்று எடுத்துருக்கிறேன். carrot டை வந்து வடிவாக கழுவி எடுத்துட்டு தோலை சீவி எடுப்போம். தோலை சீவிட்டு கழுவாமல் மற்றது இந்த ஆயில் செய்யக்குள்ளே இந்த carrot டில் தண்ணி தன்மை எதுவும் இருக்கக்கூடாது. carrot டோட ஈரம் ஓகே, நாங்கள் கழுவுற ஈரம் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கொள்ளணும். முதல்ல தோல் எல்லாத்தையும் சீவிட்டு காட்டுறேன். இப்போ carrot டோட தோலெல்லாம் சீவிட்டோம். carrot சீவியை வச்சு சின்னனாக இருக்கிற அந்த பல்லால் சீவி எடுக்கிறேன். இது வந்து அவள் சொன்ன சாமான்களை வச்சு என்னோடய மெத்தடில் நான் செய்கிறேன். அவள் வந்து விட்டமின் இ கேப்சூல் யூஸ் பண்ணினவ, நான் அதை யூஸ் பண்ணாம தான் செய்கிறேன். இப்போ carrot டெல்லாம் துருவி எடுத்துட்டு அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கிறேன். பாத்திரத்துலேயும் ஈரம் இல்லாமல் பார்க்கணும். ஆல்மண்ட் ஆயில் தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஆல்மண்ட் ஆயில் இல்லைன்னு சொன்னால் சுத்தமான தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணலாம்ன்ற சொல்லியிருந்த வீடியோ ஒன்றில். இதில் வந்து நூறு கிராம் அளவுக்கு ஆல்மண்ட் ஆயிலை ஆட் பண்ணிவிட்டு ஆயிலை வந்து நல்லா கொதிக்க விடாமல் லைட்டான சூடு இருக்கும்போதே நாங்கள் திருவி வச்சுருக்கிற carrot டை வந்து அதில் ஆட் பண்ணுறேன். இந்த ஆயில் காய்ச்சும் போது மிதமான சூட்டில் வச்சே தான் நாங்கள் இந்த ஆயிலை காய்ச்சி எடுக்கணும். அடிக்கடி மிக்ஸ் பண்ணி விட்டோம்னு சொன்னால் சரி. இப்போ பாருங்கள், லைட்டாக தான் ஆயில் வந்து கொதித்து வந்து கொண்டிருக்கு. அடுப்பை வந்து ஃபாஸ்ட்டாக வச்சிட வேண்டாம், மிதமான சூட்லேயே வச்சு இது செய்யுங்க. உண்மையிலே இந்த ஆயில் வந்து நல்ல எஃபெக்டாக இருக்குது, நம்பி செய்யலாம். நான் சும்மா ஒரு டெஸ்டிங்குக்கு தான் செய்து பார்த்தேன். நான் இந்த ஆயில் செய்ய கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏனென்றால் நாங்கள் அடுப்பை வந்து மிதமான சூட்டிலேயே வச்சு தான் காய்ச்சி எடுக்கிறோம். அடிக்கடி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. வேறு எதுவும் வேலைகள் இருந்தால் அதை செய்து கொண்டே இதை இடைக்கிட மிக்ஸ் பண்ணி விட்டால் சரி. அடுப்பை காரணம் கொண்டும் கூட்டி விடக்கூடாது. அடுப்பு அந்த carrot வந்து அதோட கலரெல்லாம் அந்த ஆயிலில் இறங்கி carrot நல்லா கிறிஸ்பியாக வரும். carrot டை வந்து கிறிஸ்பியாக வரணும், ஆனால் கருகப்படக்கூடாது. அந்த மாதிரி செய்தெடுக்கணும். carrot வந்து நல்லா கிறிஸ்பியாக வந்து அந்த ஆயில் கேரட்டோட கலர் வந்து இறங்கினோன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்கள், இந்த ஆயில்ற கலரை carrot டோட கலரெல்லாம் அந்த ஆயிலில் நல்லா இறங்கி ரெடியாகி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணி இனி இந்த ஆயிலை அப்படியே நல்லா கூல் பண்ண விடுவோம். கூல் பண்ண விட்டுட்டு என்ன செய்வதுன்னு பார்ப்போம். அடுத்ததாக ஒரு கொட்டன் துணி எடுத்து கொட்டன் துணியை நல்லா கழுவி காய வச்சு எடுத்துருக்கிறேன். அதில் எந்த வித ஈரமுமே இருக்கக்கூடாது. முகத்துக்கு யூஸ் பண்ணுற வடிவாக நாங்கள் வந்து கொட்டன் துணியை நல்லா சுத்தமாக கழுவி எடுக்கணும். இப்போ வந்து நாங்கள் செய்து வச்சுருக்கிற carrot ஆயிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதில் புளிஞ்சு எடுப்போம். முடிச்சு கட்டி புளிஞ்சு எடுப்போம். சக்கை வேறையாக ஆயில் வேறையாக வரும். இந்த பாருங்கள், இப்போ ஆயில் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி எடுத்தாச்சு. அந்த முடிச்சில் உள்ள carrot டு சக்கையிலே வந்து ரெண்டு மூணு நாளைக்கு பூசலாம். அந்த ஆயில் அதுலேயும் இருக்கும். இப்போ வந்து சீக்ரெட் பியூட்டி ஆயில் வந்து ரெடி. நான் இந்த ஆயிலை எப்படி யூஸ் பண்ணினான்ற மெத்தட்டை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் எப்படி யூஸ் பண்ணினான்னு சொன்னால், குளிச்சுட்டு வந்து ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுவேன், அல்லது ஃபேஸ் வாஷ் பண்ணினதுக்கு பிறகும் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுவேன். நான் வந்து ஆல்ரெடி பேபி க்ரீம் யூஸ் பண்ணி நான் ஃபேஸுக்கு அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு இதைத்தான் கண்டினியூவாக யூஸ் பண்ணி வந்தேன். நான் எனக்கு மூன்று நாலு நாளில் பிரைட்னிங்காகவும் ஸ்கின் இருந்தது. மற்ற அந்த நோஸில் உள்ள பிளாக் கலர் இதாக இருக்கிறது கூட கொஞ்சம் குறைஞ்சிருந்தது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதமாக இதுதான் யூஸ் பண்ணி கொண்டு வரேன். இதில் ஒரு எந்த எஃபெக்ட்டுமே இல்லை. கட்டாயம் இந்த ஆயிலை யூஸ் பண்ணலாம் யார் வேணுமென்றாலும். இந்த ஆயிலை பூசினாகையோடய டிஃப்ரெண்ட் தெரியும், நல்லா சைனிங்காக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் யாருமே. ஆக்டர் குஷ்பு வந்து சொல்லியிருந்தது, தான் குளிக்கிறதுக்கு முதல் தான் இதை ட்ரை பண்ணுறேன்ட்டு. நான் வந்து குளிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு தான் எப்பயுமே இதை அப்ளை பண்ணுறேன். நான் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் எந்த வித ஒரு எஃபெக்டும் இல்லை. அவள் வந்து விட்டமின் இ கேப்சூல் போட்டவ. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். நான் ஒன்லி ஆல்மண்ட் ஆயிலும் carrot டும் தான் யூஸ் பண்ணினான். இது ஸ்டோர் பண்ணி இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கிட்ட இருக்குது. எனக்கு இன்னும் அந்த நூறு கிராம் ஆயிலில் பேலன்ஸ் இருக்குது. இன்னொரு ரெண்டு மூணு மாதத்துக்கு வரும். நான் வெளியால் தான் வச்சு ஸ்டோர் பண்ணுறேன். எந்த ஒரு ஸ்மெல்லுமே இல்லை. இது போல் நீங்களும் செய்து பார்த்து எப்படி இருந்தான்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.